அனைவருக்கும் அம்பாள் சுகன்யாவின் வணக்கங்கள். இப்போ நம்ம முதல்வர் சொல்லியிருக்காங்க, இது சொல்லாட்சி அல்ல செயலாட்சி. ஆமாங்க, இதை கண்கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது செயலாட்சி தாங்க. ஆமாங்க, விவசாயிகள் கொண்டு போய் நெல் மூட்டையை குடோனில் இறக்குறாங்க. அங்கே மழை பெஞ்சு நெல் மூட்டையெல்லாம் நனைஞ்சு போயிடுது, வைக்க இடம் இல்லாமல். உடனே நெல் மூட்டைக்கு விலையை குறைச்சிடுறாங்க. இது எவ்வளோ பெரிய செயல். அடுத்தது வேங்கை வயல் வழக்கு, இன்ன வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்காங்க, யாருன்னே கண்டுபிடிக்க முடியலை. எவ்வளோ பெரிய செயல் இது. காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் இறந்து இன்னையோட ஏழு நாள் ஆகுது, இன்னும் துப்பு துலக்கிறதுக்கு வழியே காணும். எவ்வளோ பெரிய செயல் இது இந்த ஆட்சியில். அதுக்கப்புறம் இவங்க கூடவே எல்லா கஞ்சா கடத்துகிறவங்களையும் கஞ்சா விற்கிறவங்களையும் வச்சுருப்பாங்களாம். ஆனால் சவுக்கு சங்கர் அவர்களை வந்து என்ன பண்ணுறாங்க, கஞ்சா கடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு கைது பண்ணிடுறாங்க. இது அதை விட பெரிய செயல். இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. முதல்வருக்கு கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் தக்க பதில் சொல்லும் காலம் வெகு விரைவில் நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். நன்றி, வணக்கம்.